இப்போ நாம பேசிட்டு இருக்கிற இந்த நொடியிலும் கூட 1000 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மாமன்னன், அதுவும் நம்ம தமிழன், இந்திய வரைபடத்தையே மாத்தி வரைஞ்சிருக்கான்னு சொன்னா நம்புவீங்களா? தன் தந்தையான ராஜராஜ சோழனை விடவும் பெரிய வெற்றிகளை குவித்து கங்கை வரை படையெடுத்து கடல் கடந்து பல நாடுகளை வென்றெடுத்த அந்த சக்கரவர்த்தி யாருன்னு தெரியுமா? ஜூலை 27ஆம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்துல பிரதமர் மோடி முன்னிலையில இசைஞானி இளையராஜா கலந்து கொள்ளும் பிரம்மாண்டமான 1000 ஆண்டு விழா கொண்டாடப்பட இருக்கு. இதை கேட்கும்போதே நமக்குள்ள ஒரு பெருமிதம் பொங்குது இல்லையா? ராஜேந்திர சோழன் பத்தி பேசினாலே 1000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த போர், வீரம், பெருமை இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். தன்னோட அப்பாவான ராஜராஜ சோழன் கட்டி எழுப்பின சோழ சாம்ராஜ்யத்தை உலக அளவுல கொண்டு போய் நிறுத்தின ஒரு வரலாற்று நாயகன் அவர். வெறும் 1012ஆம் வருஷத்திலேயே தன் தந்தையோட சேர்ந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. சின்ன வயசுலயே வேங்கி கலிங்கப் போர்கள்ல படைக்கு தலைமை தாங்கி தன்னோட போர் திறமையை நிரூபிச்சிருக்காரு. பஞ்சவன் மாராயன், மும்முடிச் சோழனின் களிறு போன்ற பட்டங்களையெல்லாம் இளம் வயசுலயே வாங்கி குவிச்சிருக்கிறாருன்னா அவரோட தீரம் எப்பேற்பட்டதுன்னு பாருங்க. ஆனா ராஜேந்திர சோழன் வெறும் நிலத்துல மட்டும் ராஜா இல்லைங்க. 1025ஆம் வருஷம் ஸ்ரீவிஜயம், இன்றைய மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா பகுதிகள் மற்றும் கடாரம், மலேசியாவின் கெடா மாநிலம் மேல படையெடுத்து வெற்றி பெற்றாரு. இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்திய வரலாற்றிலேயே ஒரு மன்னன் கடல் கடந்து அயல் நாட்டின் மேல படையெடுத்து வெற்றி பெற்ற அரிய நிகழ்வு இதுதான். கடாரம் கொண்டானுங்கிற பட்டத்தை சும்மா வாங்கல அவரு. இந்த வெற்றிகள் எல்லாம் நம்ம தமிழர் வரலாற்றில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே கப்பல் படையில நாம எவ்வளவு பலமா இருந்திருக்கோம், நம்ம வணிகம் எப்படி உலக நாடுகள்ல பரவி இருக்குன்ற இதெல்லாம் நமக்கு உணர்த்துது. இது வெறும் போர் வெற்றி மட்டுமல்ல, நம்ம கலாச்சாரம், நாகரீகம், வணிகம் என பல விஷயங்களையும் உலகறியச் செய்த ஒரு மாபெரும் சாதனை. அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற கங்கை கொண்ட சோழபுரத்துல ராஜேந்திர சோழன் கட்டின பிரகதீஸ்வரர் ஆலயம் யுனெஸ்கோவால உலக பாரம்பரிய சின்னமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் வெறும் கல்லும் மண்ணும் இல்ல, ராஜேந்திர சோழனோட வீரத்துக்கு, சிற்பக்கலைக்கு ஒரு அற்புதமான சாட்சியா இன்றும் கம்பீரமா நிக்குது. இங்க நடக்கிற 1000 ஆண்டு விழா நமக்குள்ள ஒரு சரித்திர உணர்வையும் தமிழனா பிறந்த பெருமையையும் இன்னும் அதிகப்படுத்தும். ராஜராஜ சோழன் தன் மகனை வெறும் இளவரசனாக மட்டும் வளர்க்கல, போர்க்களத்துல ஒரு தளபதியா, போர் வீரனா வளர்த்திருக்காரு. அதனாலதான் 1014ஆம் வருஷம் முழு சோழ பேரரசுக்கும் அரியணை ஏறுன ராஜேந்திரன் தன் ஆட்சி காலத்துல பெரும்பாலான நாட்களை போர்க்களத்திலேயே கழிச்சிருக்காரு. மேற்கு சாளுக்கியர்களோட நடந்த போர்கள்ல முதலாம் ஜெயசிம்மனை துங்கபத்திரை நதிக்கு அப்பால் விரட்டி அடிச்சிருக்காரு. ஆனா அவருடைய உச்சக்கட்ட சாதனைன்னு பார்த்தா அது 1019ஆம் வருஷம் கங்கை நோக்கிய அவருடைய படையெடுப்புதான். வங்காளத்தோட பாலவம்ச மன்னனான மகிபாலனை எதிர்த்து மாபெரும் வெற்றி பெற்றாரு. அந்த வெற்றியின் நினைவாதான் கங்கை கொண்ட சோழனுங்கிற பட்டத்தைச் சூட்டி கங்கை கொண்ட சோழபுரம் என்கிற புது தலைநகரத்தையே உருவாக்குனாரு.
தஞ்சாவூரை விட பெரியதாக கருதப்படும் இந்த நகரம் சுமார் 250 வருஷம் சோழர்களோட தலைநகரா இருந்திருக்கு. ராஜேந்திர சோழன் வெறும் வீரர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த நிர்வாகியும் கூட. தஞ்சையிலிருந்து படைகளை கிளம்பும்போது அங்கிருந்த வயல்வெளிகளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு யோசிச்சு வறண்ட நிலப்பரப்புல புதிய தலைநகரை உருவாக்குனாரு. அதுக்கு நீர் ஆதாரம் வேணும்னு கிட்டத்தட்ட 20 மைல் நீளத்துக்கு ஒரு பெரிய ஏரிய வெட்டி அதுக்கு சோழ கங்கம் அப்படின்னு பேரும் வச்சிருக்காரு. ஒரு மன்னன் இப்படி தொலைநோக்கு பார்வையோட இருந்திருக்காருன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? கலை, ஆன்மீகம்னு எல்லாத்துலயும் சிறந்து விளங்கிய ராஜேந்திர சோழனோட ஆட்சி காலம் சோழப் பேரரசுக்கு ஒரு பொற்காலமாவே இருந்திருக்கு. ராஜராஜ சோழனை விஞ்சிய தனையன் ராஜேந்திர சோழன்னு சொல்லும்போது அவர் வெறும் அப்பா பேரை மட்டும் காப்பாத்தல, அதையும் தாண்டி சோழ சாம்ராஜ்யத்தை உலகம் முழுக்க கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாரு. 1000 வருஷத்துக்கு அப்புறமும் நம்ம தமிழர்களோட வீரத்தையும் உலக அரங்கில் அவங்களோட அடையாளத்தையும் கம்பீரமா பறைசாற்றும் மாமன்னனா ராஜேந்திர சோழன் நிலைச்சு நிக்கிறாரு. வர ஜூலை 27ஆம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்துல நடக்கிற இந்த விழா நமக்கு மட்டுமல்ல, இந்திய வரலாறுக்கே ஒரு பெரிய மைல்கல்லா அமையும். இந்த மாதிரி நம்ம முன்னோர்களோட பெருமைகளைப் பற்றி தெரிஞ்சுக்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வு ஏற்படுது? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.